அனைவருக்கும் வணக்கம். The Tamil Genius சேனலுக்கு எல்லோரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, சோலார் ஃபென்ஸ், சூரிய ஒளியிலிருந்து மின்சாரம் தயாரித்து வேலி, மின்சார வேலி போடுறதை பற்றி நம்ம பேச போகிறோம். இது ஏன்னா இது என்னுடைய பண்ணையில் ஒரு ஐம்பது ஏக்கர் பண்ணைக்கு நான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அஞ்சு அந்த காலகட்டத்திலேயே மின்சார வேலி போட்டேன். அந்த அனுபவங்கள் வச்சு அப்போ எப்படி, அதுதான் அப்போ ஆரம்ப காலத்தில் அதிக மின்சார வேலிகள் நம்ம கேள்விப்பட்டதில்லை நிறையா. அப்போ வந்து மேட்டுப்பாளையத்தில் அந்த காடுகள்ல இருந்து யானைகள் ஊருக்குள்ளே வராமல் தடுக்கிறதுக்கு இந்த மின்வேலி போட்டதாக சொல்லுவாங்க. அடுத்தது புலிகள் சரணாலயம், அது மாதிரி இடங்கள்லையும் கிர்காடுகள், இது மாதிரி இதில் இந்த மின்வேலி போடுறது நல்லது. அது என்னென்னா, அந்த சோலார் மின்வேலி போடுறதுக்கு அப்போல்லாம் ரொம்ப அதிகமான காஸ்ட்டு இருந்தது. சோலாருங்கிறது அதிகமாக தெரியாத நேரம். சோலார் மின்வேலிக்கு ஒரு சோலார் பேனல் வேண்டியிருக்கு. அது ஒரு நூறு அல்லது இரநூத்தம்பது வாட்ஸ் உள்ள சோலார் பேனல் தேவை. அது ஏரியாவை பொறுத்து, சின்ன ஏரியானா ஒரு நூறு போதும், இல்லை ஏரியா பெருசுனா இரநூத்தம்பது அது மாதிரி தேவைப்படும். சோலார் பேனல் வேலிக்கு வந்து இவங்க நம்ம என்ன பண்ணுறோம், கம்பி வேலி, முள் வேலி இது மாதிரி நம்ம போடுறோம். இல்லைன்னா வேறு ஏதாவது நம்ம சின்ன சின்ன டைமண்ட் சைஸ் வேலிகள் அது போடுறோம். அது காஸ்ட் அதிகமாகும். இது வந்து three point one five G I கம்பி. அந்த கம்பியை வாங்கி ஆறு லைன் இருக்கும். ஆறு அடினா ஆறு லைன், ஏழு லைன் இருக்கும். அதில் ஒரு கம்பி எர்த்து, ஒரு கம்பி பவர் வரும். அது மாதிரி மாறி மாறி வரும். அப்போ ஒரு ஒன்று ஒரு அடி கீழே அடியில் வந்து ஒரு முக்கால் அடி, அரை அடிக்கு ஒரு கேப்பு, அப்புறம் முக்கால் அடி கேப்பு, அப்புறம் ஒரு கம்பிக்கு இன்னொரு கம்பிக்கும் ஒரு அடி, ஒன்றரை அடி, இது மாதிரி கேப் வந்து மேலே வர வர கூடிக்கிட்டு இருக்கும். இது கம்பி வந்து அந்த சுற்றளவு முழுவதும் கம்பி போட்டு, அதுக்கு அந்த நேரத்தில் இன்னும் இம்போர்ட்டட் மிஷின் தான் வாங்கினோம். குரூக்கர் அப்படிங்கிற ஒரு மிஷின் வாங்கினோம். அது வந்து பவரில் கனெக்ஷன் கொடுக்க வேண்டியதில்லை. டைரெக்டாக சோலார் பேனல்லேருந்து அந்த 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 இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு பவர் க கனெக்ஷன் கொடுத்துருவோம். அது என்ன பண்ணும், ஒரு பேட்ரி ஒன்று வைக்கணும். அது என்ன பண்ணும்னா, அந்த மெஷின் இப்போ சோலார் பேனலை இருந்து பவர பவரை இந்த மெஷின் எடுத்து அந்த எல்லா வயருக்குமே வந்து எலக்ட்ரிக் வந்து அந்த கரண்ட்டை பாஸ் பண்ணும். அப்போ நம்ம பார்க்கும்போது நீங்கள் எவ்வளவு ஏரியாவில் அந்த சோலார் ஃபென்சிங் போட்டிருக்கோமோ அவ்வளவு ஏரியாலையுமே இந்த மின்சார மின்சாரம் ப ஓடிக்கிட்டே இருக்கும்.
அப்போ மின்சாரம் வந்து இல்லாமல் போகுமா அப்படின்னா மின்சாரம் இருக்கும். ஆனால் அது அதிகமான அளவு மின்சாரம் இல்லாமல் ரொம்ப குறைந்த அளவு வாட்ஸ் மட்டுமே மின்சாரம் போகும். மின்சாரம் வந்து போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் வந்துடும். ஏதாவது யாராவது டச் பண்ணாவோ தொட்டாவோ தான் மின்சார இழப்பு ஏற்படும். இந்த இதில் என்னென்ன அப்படின்னு சொன்னால், நான் அந்த பண்ணை வாங்குகிற நேரத்தில் அது காலி இடமா இருந்தது, மாய்ச்சி மேய்ச்சல் நிலமாக இருந்தது. அதில் நம்ம விவசாயம் பண்ணணும்னு பார்க்கும்போது அந்த மேய்ச்சல் நிலத்தில் நூறு மாடு இரநூறு மாடு மேய்ஞ்சிட்டு இருந்தது. இப்போ அது மாதிரி இடங்களை நம்ம விவசாயம் பண்ணும்போது எந்த விவசாயமுமே அது பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் ஒரு பக்கம் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஆடு மாடுகள் வந்து அதை ஃபுல்லாக சாப்பிட்டு போயிடும். அது மாதிரி நேரத்துக்கு நம்ம முதல்ல இந்த மின்சார வேலியை போட்டுட்டு அப்புறமா தான் விவசாயத்தை உள்ளே ஆரம்பித்தோம். அப்போ அந்த மின்சார வேலி போடும்போது நான் சொன்ன மாதிரி three point five five wire, அப்புறம் வந்து இந்த மிஷின் சோலார் பேனல், அந்த அதிலிருந்து பவரை வாங்கி எல்லாத்துக்கும் கொடுக்குற மாதிரியான அந்த மிஷின் ஒன்று. இது மூணு அவசியம். இது என்ன பண்ணும்னா, பவர் வந்து அந்த சோலார் பேனல் அந்த வயரில் வந்து தொடர்ந்து பவர் இருந்துக்கிட்டே இருக்காது. இப்போ நம்ம இபி லைனை தொட்டோம்னா உடனே பவர் வந்து நம்ம தொடர்ந்து போகிறதுனால அதை தொட்ட உடனே அதை பிடிச்சிட்டு அதை விட மாட்டேங்குது. அப்படியே நம்ம உடல் முழுசும் சாக் கரண்ட்டு பரவி நம்ம இறந்து போகிறோம் அல்லது தூக்கி வீசப்படுறோம். ஆனால் இது எப்படி பண்ணும்னா, ஒரு பத்து செகண்ட் கரண்ட்டு வரும், அடுத்த ஒரு பத்து செகண்டு வந்து கரண்ட் வராது அந்த கம்பியில். அப்போ அந்த பத்து செகண்டு கரண்ட்டு வரும்போது நம்ம தொட்டிருக்கோம், கரண்ட்டு வராத போது கையை எடுத்துடலாம், ஒரு சேஃப்டி. ரெண்டாவது, அதிகபட்சமான வோல்ட்டு வரும், ஆறாயிரம் வோல்ட்டு வரைக்கும் கூட அதில் வரும். பட் ஆனால் அது உயிருக்கு வந்து அச்சுறுத்தல் கிடையாது, உயிர் எதுவும் பெரிய இழப்பு கிடையாது. யானைகளே யானைகள் மற்ற மிருகங்கள் எதுவுமே நாய் நாய்கள் கூட கரடிகள் கூட இந்த கம்பியை லேசாக தொட்டுட்டா கிட்டத்தட்ட இருபது அடி முப்பது அடி பின்னாடி ஓடும். அதை நம்ம பார்க்குறோம். அது மாதிரி யானைகள் வந்து உள்ளுக்குள்ளே ஊருக்குள்ளே வரக்கூடிய இடங்கள்ல இது போட்டிருக்காங்க. அதுங்க என்ன பண்ணுறது, சில அறிவுள்ள யானைகள் சில இது என்ன பண்ணுதுன்னா பெரிய பெரிய மரங்களை உடைச்சி, பக்கத்தில் மரங்கள் இருந்தால் அந்த மரங்களை இந்த வேலி மேலே தள்ளி விட்டு அது மரத்தின் மேலே ஏறி நடந்து வர்ற மாதிரியான சில ரேரான காட்சிகள் இருக்குது, நடந்திருக்கு. ஆனால் இது பொதுவாகவே வீடுகளுக்கு சில பெரிய ஆஃபீஸு திருடர்கள் உள்ளே பூந்து வரக்கூடிய பொருட்களை எடுத்துகிட்டு போகிற மாதிரியோ, இல்லை ரொம்ப பாதுகாப்பு இப்போ இராணுவம் இந்த மாதிரியான எல்லை ப பகுதிகள் இது மாதிரி இடங்கள்ல இந்த மாதிரியான ஒரு மின்சார வேலி இது போடுறது நல்லது. அது மாதிரி போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு நிறைய நிறுவனங்கள் இருக்குது இதை போட்டு தர்றதுக்கு. அவங்களே போட்டு கொடுப்பாங்க. வந்து அப்பப்போ ஆறு மாதத்துக்கு ஒருக்க கூப்பிட்ட உடனே வந்து சர்வீஸ் பண்ணுறாங்க. இந்த விஷயங்களை நான் நீங்கள் சொல்லிவிட்டு, இது மாதிரி நமக்கு தேவைப்பட்டால் அதுக்குள்ள நிறுவனங்களை கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே கோயம்புத்தூரில் இது மாதிரி நிறைய இடங்களில் இந்த மின்சா மின்சார வேலி போட்டு கொடுக்குற நிறுவனங்கள் இருக்குது. அதை தொடர்பு கொண்டு நீங்கள் பயன்பெறுங்கன்னு சொல்லிக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளர்க.